பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் இரண்டு வரை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறைவில்லை. பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாற செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த நாளில் உங்களையும் என்னையும் தேடி வந்திருக்கின்றார். எனவே அவருடைய ஆசீர்வாதத்தோடு நாம் இந்த நாளை ஆரம்பிப்போம். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வழியில் நடக்கும் பொழுது, ஆண்டவர் நமக்கு துணை செய்யும் பொழுது அதை அறிந்து புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு தேவைப்படுகின்றது. எனவேதான் நற்கருணை நாதராக நம்மை தேடி வந்து ஒவ்வொரு நாளும் நம்மை உயர்த்தி கொண்டு இருக்கின்றார். எனவே இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கின்றார், அமைதியான வாழ்க்கையை நோக்கி உங்களை அழைத்து செல்வாராம். அன்பார்ந்தவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில் முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு காரியம் அமைதி. அந்த அமைதி நமக்குள் இருக்கும் பொழுது உண்மையிலே நாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நமது குடும்பத்தோடு வாழ முடியும். ஆனால் இந்த நாட்களிலே அமைதியை தொலைத்து கொண்டு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய குடும்பங்களை பார்க்க முடிகின்றது. அநேக பேரோடு பேசும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஃபாதர், மனதிலே ஒரு அமைதி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு மகிழ்ச்சி இல்லை, நிம்மதியை தொலைத்து போய்விட்டோம், இந்த நாட்களிலே எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எனவே நீங்கள் எனக்கு ஒரு வழியை நீங்கள் காண்பித்தீர்கள் என்றால் அந்த வழியிலே நாங்கள் நடப்போம் என்று ஜெபித்த நபர்களும் உண்டு. அன்பார்ந்தவர்களே, நான் அவர்களுக்காக ஜெபித்து ஆண்டவருடைய ஆலோசனையை அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கின்றேன். ஆம் பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையிலே அமைதியை நாம் இழந்து போனோமே என்றால் நம்மையே நாம் இழந்து போய்விடுகின்றோம். நம்மால் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இந்த உலகத்திலே வாழ முடிவது இல்லை. ஆனால் நமக்காக ஒரு ஆயர் இருக்கின்றார், நமக்காக ஒரு தகப்பன் இருக்கின்றார், நமக்காக ஒரு மெய்யான தெய்வம் இருக்கின்றார். அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த மனு குலத்தை தேடி வந்து, இந்த பூமியை தேடி வந்து, அண்ட சராசரங்களை தேடி வந்து நம்மை ஆசீர்வதிக்க நம்மளுடைய பாவங்களுக்காக பலியான அந்த தெய்வம் நமது நடுவில் இருக்கின்றார். எனவேதான் நமக்கு சொந்த ஆயராக இருக்கக்கூடியவர் நம்மை எந்த ஒரு குறைவும் இன்றி நம்மை அழைத்து செல்வார். எனவேதான் ஆண்டவர் தரக்கூடிய அந்த அமைதியை ஆயனாய் இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கரத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை நீங்கள் காணாமல் போய் இருக்கலாம், ஒருவேளை பாவம் செய்து நிம்மதியை இழந்து போய் இருக்கலாம், தப்பு தவறுகளை புரிந்து கொண்டு இந்த உலகத்திலே மனம் போன வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், பாருங்கள், எசேக்கியேல் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, காணாமல் போனதை தேடுவேன், அலைந்து திரிவதை திரும்ப கொண்டு வருவேன், காயப்பட்டதற்கு கட்டு போடுவேன், நலிந்ததை நான் திடப்படுத்துவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், எவ்வளவு ஒரு உண்மையான ஒரு மெய்யான வார்த்தையை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். நீங்கள் காணாமல் போயிருக்கிறீர்கள், உங்களை ஆண்டவர் தேடி வந்து உங்களை கண்டுபிடித்து தன்னுடைய மார்போடு அணைத்து அவர் தாளாட்டி சீராட்டி உங்களை பலப்படுத்துகின்றார். இரண்டாவதாக, நீங்கள் தாறுமாறான வாழ்க்கையிலே நீங்கள் ஈடுபட்டு அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறீர்கள். அந்த வாழ்க்கையில் இருந்து உங்களை தப்புவித்து மீண்டும் அவர் கடவுளை தேடக்கூடிய அந்த பாக்கியத்தை பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு உங்களுக்கு கொடுப்பார். மூன்றாவதாக, அன்பார்ந்தவர்களே, நீங்கள் பாவம் செய்து காயப்பட்டு இருக்கலாம், நீங்கள் பாவம் செய்து வேதனையுற்ற ஒரு மனிதர்களாக இருக்கலாம், உள்மன காயத்தோடு இருக்கலாம், பாவத்தின் நிமிர்ந்த விழுந்ததின் நிமித்தம் ஏதாவது ஒன்றை நீங்கள் தொலைத்து விட்டதை போல இந்த நாளிலே சோர்வோடும் பலவீனத்தோடும் உடைந்த உள்ளத்தோடும் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், பாருங்கள், காயப்பட்டதற்கு நான் கட்டு போடுவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். கடைசியாக அவர் சொல்லக்கூடிய காரியம், நீங்கள் பாவம் செய்து செய்து நோய்வாய்ப்பட்டு நலிந்து போய் இருக்கிறீர்கள், மெலிந்து போய் இருக்கிறீர்கள், உங்களுடைய உடலிலே சத்து இல்லை, நீங்கள் எல்லாவற்றையும் இழந்து போய் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறீர்கள். நான் இந்த நாளிலே உங்களை திடப்படுத்துவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, பாருங்கள், நமக்கு சொ நம்மை பலப்படுத்தக்கூடிய சொந்த ஆயராக இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த வார்த்தை மெய்யானது. அவர் நம்மை பலப்படுத்துகின்றார். எசேக்கியேல் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார், நானே என் மந்தையை தேடி சென்று பேணி காப்பேன் என்று சொல்லுகின்றார். உங்களை பேணி காக்கும்படியாக உங்களை ஆசீர்வதித்து மீண்டும் உங்களை அவருடைய பிள்ளைகளாக மாற்றும்படியாக இதோ நற்கருணை நாதரி நாதராக தேடி வந்திருக்கின்றார். மனம் மாறாமல் இருக்கலாம், தாறு மாறாம வாழ் தாறு மாறாம் மாறாக நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், நலிந்து போய் இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், காணாமல் போனவர்களாக இருக்கலாம். உங்களை தேடி இந்த நாளில் அவர் கண்டுபிடித்திருக்கிறபடியினால் உங்களை அமைதியான நிலையில் நடக்க செய்வார், அமைதியான வாழ்க்கையை நோக்கி அழைத்து செல்வார். எனவே பிரியமானவர்களை, கண்களை மூடி சில மணித்துளிகள் நமக்கு அமைதியை தரக்கூடிய நற்கருணை நாதரை கண் முன்பாக நிறுத்தி அவரை நோக்கி நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். நாங்கள் காணாமல் போன ஒரு ஆட்டை போல் இருந்தோம் ஆண்டவரே. அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து நீர் கொடுத்த ஆற்றலையும் அழகையும் இழந்து போய் இருந்தோம். ஆனால் நாங்கள் இந்த உலகத்தில் அவ்வாறு வாழக்கூடாது என்பதற்காகவே கல்வாரி பலியை நீர் ஏறெடுத்து நீர் எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை திடப்படுத்தினீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த நேரத்திலே உம்மீது நம்பிக்கை வைத்து வந்திருக்கின்றோம். மன காயத்தோடு வந்திருக்கின்றோம். எங்களுடைய மன காயங்களை ஆற்றுவதற்காக, எங்களுடைய கட்டுகளை தரிப்பதற்காக நீர் எங்களோடு கூட கடந்து வருவீராக. நலிந்தவற்றை ஆண்டவரே நீர் திடப்படுத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். நோய்வாய்ப்பட்டு உடைந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, பாவம் செய்து நலிந்து போய் இருக்கிறவர்கள் உண்டு, குடி பழக்கத்திற்கு அடிமையாகி உபச்சார பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி இதோ தன்னுடைய உடலிலே நோயை வருவித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பரிசுத்த இரத்தம் அவர்களை கழுவி சுத்திகரிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே தகப்பனே, நீர் அவர்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்து எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.